நதி வந்து ஒரு 20 ஆண்டு கால போராட்டமாக அதை வந்து ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிற கௌசிகா நீர்க்கரங்களுக்கு எங்களுடைய முதலாவது வணக்கத்தையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த முயற்சி வந்து நாங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் வந்து அவர்களோட கை ஓர்த்திருக்கிறோம். ஆனால் இந்த 6 கிலோமீட்டர் தூரத்தை தூர்வாரி இந்த நதி ஓடக்கூடிய அழகை பார்க்கணுங்கிறது தான் எல்லோருடைய இந்த பகுதியில் இருக்க எல்லாருடைய மக்களுடைய விருப்பம். அதை நோக்கி தான் ரோட்டரியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த 51 கிலோமீட்டர் இந்த கௌசிகா நதி குருடிமலையிலிருந்து ஆரம்பித்து நொய்யலில் போய் சேரக்கூடிய அந்த 51 கிலோமீட்டரையும் வந்து ரோட்டரி வந்து முன்னின்று கௌசிகா நீர்க்கரங்களோடு கைகோர்த்து இந்த ஆறினுடைய புனிதத்தன்மையையும் அதனுடைய ஓடுகின்ற திறனையும் கண்டிப்பாக மீட்டுக் கொடுப்போம் என்கிற ஒரு உறுதிமொழியை ரோட்டரியின் சார்பாக நாங்கள் சொல்கிறது கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் பெருங்கடையாளர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களும் இந்த பணியில் அவர்களுடைய பங்கு மிகவும் அளவுக்குரியது. எங்களுடைய மாவட்ட ஆளுநர் திரு செல்லா ராகவேந்திரா அவர்களும் இந்த ரோட்டரி ஃபவுண்டேஷனுடைய சேர்மன் திரு ராஜசேகர் அவர்களும் இது உறுதுணையாக இருந்து எங்களுடைய முன்னாள் ஆளுநர் திரு சுந்தரவடிவேலினுடைய பங்களிப்பும் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே ரோட்டரி இந்த 51 கிலோமீட்டரும் கௌசிகா நீர்க்கரங்களோடு பயணித்து இந்த நதியை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். கோவையில் மிகவும் பழமையான ஒரு நதி பார்த்தீங்கன்னா கௌசிகா நதி. இது சங்ககால பாடலில் மதுரை நதின்னு சொல்லுவாங்க. அருணகிரிநாதனால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நதி தான். 800 ஆண்டுகள் முன்னாடி அந்த பாடல் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நதி பிரவாகமாக ஓடிட்டு இருந்து ஜீவ நதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த நதியோட நிலைமை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வறண்டு போயிருக்கு, தண்ணி இல்லாமல் இருக்குது, சில இடங்கள் நதிகள் இல்லாமல் கூட இருக்குது. ஸோ இந்த நதிகளை புனரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பு நீண்ட நாளாக இதுக்கான நெடிய பயணத்தில் இருந்தது. இதற்கு ஆதாரமாக எங்களோட வழிகாட்டி செல்வராஜ் அண்ணா வந்து நதியை புனரமைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு 20 ஆண்டு காலமாக தனி மனிதனாக ஒரு பயணத்தை, நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து ரோட்டரி அமைப்பு மூலியமாக இன்றைக்கி ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கு. முதல் கட்டமாக வையம்பாளையத்திலேருந்து பச்சாபாளையம் வரைக்கும் ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நதியை முழுமையாக புனரமைப்பு செய்யணும் அப்படிங்கிற இலக்கோடு இப்போ பயணம் செய்கிறோம். இதில் ஒரு 5 வெர்டிக்கலாக இந்த வேலைகளை நம்ம பிரித்து பண்ணுறோம். முதலாவது வெர்டிக்கல் பார்த்திங்கன்னா நதியில் இருக்கக்கூடிய சீமை கருவேல மரங்களை முழுமையாக அகற்றி, இரண்டாவது நதியோட 2 பக்க கரைகளையும் உயரப்படுத்தி பலப்படுத்தி நாளைக்கு தண்ணி ஊருக்குள்ளே போகாத மாதிரி ஒரு அற்புதமான வடிவமைப்பு பண்ணுறது. மூணாவதாக தடுப்பணைகளை சீரமைப்பு செய்கிறது. நாலாவதாக பார்த்திங்கன்னா கரைகளை ஒட்டி பசுமையை உருவாக்கி ஒரு பசுமை புரட்சி உருவாக்குறதுக்கான ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணுறோம். ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழிவுநீர் மேலாண்மை, நதிகளில் கலக்கூடிய கழிவுநீரை முறையாக அரசாங்கத்தோடு இணைஞ்சு இந்த கழிவுநீரை எப்படி கையாண்டு நம்ம ஒரு மாடலாக இந்த 6 கிலோமீட்டர் உருவாக்குறதுக்கான ஒரு பயணத்தை தான் இன்றைக்கி நம்ம துவக்கி இருக்கிறோம்.